இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூருண்டியில் பள்ளி அருகே படுகாயமடைந்த மர்ம நபர், போலீசார் தீவிர விசாரணையில். கொலை செய்த இளம் குற்றவாளிகளை தடுப்புக் காவலில் வைக்க புதிய விதிமுறை. ட்ரம்ப் விதித்த வரிகளால் சுவிஸ் பிரஜைகளுக்கு ஆண்டுக்கு இருநூறு பிராங்குகள் இழப்பு என தெரிவிப்பு. புதிய உச்சத்தைத் தொட்ட சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை. இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் ஒன்பது மில்லியன் மக்கள் தொகை பதிவு. கார் சுவற்றில் மோதிய விபத்தில் இருபத்து ஒன்பது வயது இளம்பெண் உயிரிழப்பு. சூரிச்சில் சோக நிகழ்வு. கோபக்கார முதியவர் என ட்ரம்பை திட்டிய சுவிட்சர்லாந்தின் பிரபல பத்திரிகை. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
நேற்றைய தினம் சூருண்டியில் அமைந்துள்ள ஆஹாஃப் பள்ளியில் ஒருவர் கடுமையாக காயமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். மாலை மூன்று மணியளவில் இந்த சம்பவம் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அறிந்தவர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியதைத் தொடர்ந்து அதிகாரிகள் அங்கு விரைந்து சென்றனர். முதற்கட்ட மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்ட பிறகு காயமடைந்த நபரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. போலீசார் தற்போது சந்தேக நபரை தேடி வருகின்றனர். சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் ஒரு இளைஞர் அங்கிருந்து ஓடிவிட்டதாக தகவல் உள்ளது. அவர் சுமார் நூற்று எழுபது முதல் நூற்று எண்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவராகவும் வெளிப்படையான தோற்றம் கொண்டவராகவும் ஹூடி அணிந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இளைஞர் யூபர்லாந்த் ஸ்ட்ராஸ்சே நோக்கி ஓடிச் சென்றதாக சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்திற்கான காரணங்கள் மற்றும் தொடர்புடைய நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாறாக சம்பவம் நடந்த இடத்தில் நிபுணர்கள் தடயங்களை ஆராய்ந்து வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மூன்றாம் தேதி மாலை மூன்று மணிக்கு ஆஹாஃப் பள்ளியில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக ஏதேனும் தகவல் தெரிந்தால் சூரிச் கண்டோனல் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் முதல் கொலை செய்யும் பதினாறு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட இளைஞர்களில் சிலர் சில கண்டிப்பான நிபந்தனைகளின் கீழ் தடுப்புக் காவலில் வைக்கப்பட முடியும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புதிய சிறார் குற்றவியல் சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஃபெடரல் கவுன்சில் தற்போது இந்த சட்டத்தை ஜூலை முதலாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்த முடிவு செய்துள்ளது. இந்த விதிமுறையின் முக்கிய நோக்கம் எதிர்காலத்தில் குற்றம் நிகழும் அபாயம் இருந்தால் பொதுமக்களை பாதுகாப்பதாகும்.
பழைய சட்டத்தின்படி ஒரு இளைஞர் மீண்டும் கொலை செய்யக்கூடிய கடுமையான அபாயம் இருப்பதாக தெளிவான ஆதாரம் இருந்தால் மட்டுமே அவரை தடுப்புக் காவலில் வைக்க அதிகாரம் இருக்கும். மேலும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள குறித்த நபர் பதினெட்டு வயதை அடைந்திருக்க வேண்டும். அதாவது பதினாறு அல்லது பதினேழு வயதிலேயே குற்றத்தை செய்திருந்தாலும் அந்த இளைஞர் பதினெட்டாவது வயதை அடைந்த பிறகே தடுப்புக் காவல் நடவடிக்கையை செயல்படுத்த முடியும். இதனை மாற்றி தற்போதைய சிறார் குற்றவியல் சட்டம் பதினாறு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட இளைஞர்களில் சிலர் சில கண்டிப்பான நிபந்தனைகளின் கீழ் தடுப்புக் காவலில் வைக்கப்பட முடியும். இந்த சட்ட மாற்றத்துக்கான பின்னணியில் இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபது வரையிலான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்தில் பன்னிரண்டு இளைஞர்கள் கொலை குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்களில் மிக சிலரே தடுப்புக் காவலில் வைக்கப்பட்டனர். இந்த புதிய மாற்றம் அத்தகைய கடுமையான குற்றங்கள் மீண்டும் நடக்காமல் தடுக்கும் நோக்கத்துடன் கொண்டுவரப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள வரி விதிப்புகளால் சுவிட்சர்லாந்து மீது கணிசமான பொருளாதார தாக்கம் ஏற்பட உள்ளது. அமெரிக்கா சுவிஸ் நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பத்தி இரண்டு சதவிகித அபராத வரிகள் விதித்துள்ளது. இந்த முடிவால் சுவிஸின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுமார் புள்ளி ஆறு சதவீதம் வரை குறையும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதன் நேரடி தாக்கமாக ஒவ்வொரு சுவிஸ் பிரஜைக்கும் ஆண்டுக்கு சுமார் இருநூறு சுவிஸ் பிராங்குகள் இழப்பு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த வரிகள் சுவிஸ் அரசின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களான இயந்திரங்கள், ரசாயனங்கள் மற்றும் தொழில்நுட்ப பாகங்களுக்கு அமெரிக்க சந்தையில் போட்டி குறைவாக அமைந்திருக்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிஸ் அரசு இத்தகைய வரி விதிப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையில் சர்வதேச அளவில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் நிரந்தர வதிவிடமாக கொண்ட மக்கள் தொகை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒன்பது மில்லியன் என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்றின் இறுதியுடன் ஒப்பிட்டால் ஒரு சதவீத வளர்ச்சி என பெடரல் புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த ஆண்டு குடியேற்றம் குறைந்திருந்தாலும் குடியகல்வு அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் மொத்த மக்கள் தொகையில் தொடர்ந்து உயர்வே காணப்படுகிறது. பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின் தரவுகளின்படி அனைத்து கண்டோன்களிலும் மக்கள் தொகையில் வளர்ச்சி ஏற்பட்டது. ஷாஃப்ஹவுசன் கண்டோனில் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிப்பு பதிவாகியிருப்பதுடன் ஃப்ரிபுர்க் மற்றும் வலே ஆகிய கண்டோன்களில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சி காணப்பட்டது. அத்துடன் மக்கள் தொகை உயர்வில் மிகச் சிறிய சதவிகிதத்தை பதிவு செய்த கண்டோனாக டிச்சினோ காணப்படுகிறது. அங்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் பதிவாகியுள்ளது. இந்த வளர்ச்சி சுவிட்சர்லாந்தின் மைய மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் மேம்பட்ட குடியிருப்பு வசதிகள் மற்றும் வேலைவாய்ப்புகளால் நிகழ்ந்திருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் சூரிச் நகரின் அருகே நடைபெற்ற ஒரு சோகமான சாலை விபத்தில் இருபத்தொன்பது வயது இளம்பெண் ஒருவர் உயிரிழந்தார். கடந்த வியாழக்கிழமை இரவு எட்டு முப்பது மணியளவில் அவருடைய கார் ஒரு தேவாலய சுவரில் நேரடியாக மோதியது. இது அந்த இடத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
விபத்து நடந்ததும் அப்பகுதியில் இருந்த ஒருவர் காவல்துறைக்கு உடனடியாக தகவல் வழங்கினார். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் முதலுதவிக் குழு காரை நெருங்கிச் சென்றபோது காரில் ஓட்டுநர் மட்டுமே இருந்ததை உறுதிப்படுத்தினர். தகவல்படி அந்த இளம்பெண் அதற்கு முன்பு அருகிலுள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் சில கார்கள் மீது மோதியதும் பின்னர் தனது காருடன் வேகமாக தேவாலய சுவரில் மோதியதும் தெரியவந்துள்ளது. விபத்துக்குள்ளான பெண் சீட் பெல்ட் அணியாத நிலையில் இருந்ததாகவும் உள் உறுப்புகளில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. அவரை உடனடியாக ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோதும் சிகிச்சை பலனின்றி அதே இரவு உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் தேவாலய சுவர் மேலும் நிறுத்தியிருந்த பல வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. காவல்துறை தற்போது விபத்துக்கான காரணத்தை விசாரித்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சர்ச்சையான வரி விதிப்பு நடவடிக்கைகள் தற்போது உலக நாடுகளையே பதற வைத்துள்ளன. வரிகளை ஆயுதமாக மாற்றிய ட்ரம்ப் மீது சுவிஸ் பத்திரிகை பிளிக் கடுமையான விமர்சனத்தை தாக்கியிருக்கிறது. அவர் ஒரு கோபக்கார முதியவர் என அந்த பத்திரிகை சாடியுள்ளது. ட்ரம்ப் அறிவித்துள்ள வரிச் சட்டங்கள் பல நாடுகளுக்கு எதிராகவே உருவாக்கப்பட்டுள்ளன. இதற்கிணங்க சுவிட்சர்லாந்து அமெரிக்கப் பொருட்களுக்கு அறுபத்தி ஒன்று சதவீதம் வரி விதிக்கிறதென கூறி அமெரிக்கா சுவிசுக்கு முப்பத்தி இரண்டு சதவீதம் வரி அறிவித்துள்ளது. ஆனால் இது சுவிஸ் அரசை பெரும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏனெனில் சுவிஸ் நாடு பல சரக்கு வரிகளை முற்றிலும் ஒழித்துவிட்ட நிலைமை இருக்கிறது. இந்நிலையில் தற்போதைய நிலைமை குறித்து பிளிக் பத்திரிகை ஆலோசனைக்காக ஒரு சுவிஸ் நிபுணரை தொடர்பு கொண்டபோது அவர் இது சுத்த பைத்தியக்காரத்தனம் என்றும் ஏன் ட்ரம்ப் சுவிஸ் மீது இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்துள்ளார் என்பது புரியவில்லை என்றும் கண்டனம் தெரிவித்தார். தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்திலும் ஒருமித்த நிலைப்பாடு இல்லாத நிலையில் ட்ரம்பின் வரிவிதிப்பு நடவடிக்கைகள் உலக அரசியல் மற்றும் வர்த்தகத்தை திசை திருப்பக்கூடிய அளவிற்கு தாக்கம் ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.